வணக்கம் நண்பர்களே, welcome to my channel. Tamil திரை உலகில் ஒரு அபூர்வ ராகம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கு அடுத்த ஸ்தானத்தில் இருந்தவர். அதனை அவர் உயிரோடு இருந்தபோது நிரூபித்தும் காட்டியவர். அவர் ஏற்று நடக் நடிக்காத பாத்திரங்கள் இல்லை. குழந்தை நட்சத்திரமாக களத்தூர் கண்ணம்மா படத்தில் அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே என்ற பாடல் காட்சியில் அனைவரின் உள்ளத்தை கொள்ளையடித்தவர். முன்னணி கதாநாயக நாயகியின் படங்களில் குழந்தை நட்சத்திரமாக ஜொலித்தவர். நடிகர் மட்டுமல்ல, சினிமா தொழில்நுட்பம் தொடங்கி அந்த துறையோடு தொடர்புடைய மற்றும் சாராத விஷயங்கள் வரை அத்தனையும் கற்றுத் தேர்ந்தவர். நடிப்பு தவிர நடனம், படத்தயாரிப்பு, இயக்கம், பாடகர், பாடலாசிரியர் என பன்முகத்திறன் கொண்டவர். நான் முதலில் பார்த்த படம் உணர்ச்சிகள். அந்த காலகட்டத்தில் அனைவரும் பயந்து நடுங்கிய உயிர்கொல்லி நோயான விடி எனும் வெனீரியல் டிசீஸ், பாலியல் தொற்று நோய் பரபரப்பாக பேசப்பட்டது. அந்த நோய் தாக்கியவருடன் உடலுறவு கொள்ளும் அனைவருக்கும் தொற்றும். உடலின் ஒருவித படை போன்று தொடங்கி செதில் செதிலாக உதிரும், தொட்டாலே தொற்றிக்கொள்ளும் நோய். அது தொடர்பான உணர்ச்சிகள் படத்தில் நடித்தார். அதுதான் அவர் நடித்த முதல் படம் என்று நினைக்கிறேன். அப்போதிலிருந்து நான் அவர் ரசிகனாகவே மாறிவிட்டேன். இயக்குனர் ஆர் சி சக்தி இயக்கிய படம். அதன் பிறகு அரங்கேற்றம் படத்தில் இளைஞனாக நடித்தார். அவள் ஒரு தொடர்கதை படத்தில் விகடகவியாக நடித்தார். பல்வேறு படங்களில் சிறு சிறு கதாபாத்திரங்களில் நடித்த அவர் அபூர்வ ராகம், இளமை ஊஞ்சல் ஆடுகிறது, மூன்றாம் பிறை, நாயகன், தேவர் மகன், அவ்வை சண்முகி இன்னும் நிறைய படங்கள் அவரின் நடிப்பை உலகிற்கு காட்டின. அவர் நடிக்கும் படங்களில் அவர் பாடிய பாடல்கள் எல்லோருடைய ஃபேவரட் லிஸ்டில் இப்போதும் இருக்கும். இப்போ கேட்டாலும் ரசிக்கும்படியாக தான் இருக்கும். அந்தரங்கம் படத்தில் அவர் பாடிய முதல் பாடல் ஞாயிறு ஒளிமழையில் திங்கள் குளிக்க வந்தாள். பிறகு தொடர்ந்து பாடிய பாடல்கள் பன்னீர் புஷ்பங்களே, ருக்கு ருக்கு ருக்கு, விக்ரம் விக்ரம், யார் யார் சிவம், நினைவோ ஒரு பறவை, கண்மணி அன்போடு காதலன், அம்மம்மா வந்தறிங்க சிங்கக்குட்டி, ராஜா கைய வச்சா, சுந்தரி நீயும் சுந்தரன் நானும், தென்பாண்டி சீமையிலே பத்தல பத்தல என அவர் பாடிய பட்டியல் நீண்டு கொண்டே இருக்கிறது. நான்கு தேசிய விருதுகள், பத்து தமிழக அரசு திரைப்பட விருதுகள், ஃபிலிம்ஃபேர் விருதுகள், பத்மஸ்ரீ, பத்மபூஷன் என இந்திய உயரிய விருதுகள் என விருதுகளை பெற்று குவித்தவர். தமிழ் சினிமாவில் கிடைத்த கலை பொக்கிஷம் அவர். இந்நேரம் அவர் யார் என்பதை தெரிந்திருப்பீர்கள். ஆமாம், அவரேதான் நடிகர் கமல்ஹாசன். அரசியலில் நுழைந்து இன்று மாநிலங்களவை உறுப்பினராக உள்ள அவருக்கு இன்று எழுபத்தி ஓராவது பிறந்த நாள். அவருக்கு யாதொன்றும் தமிழ் யூடியூப் சேனல் சார்பாகவும் உங்கள் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவு குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். மீண்டும் இன்னொரு பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.